பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பது அனைவரின் எண்ணமாக இருக்கும். ஆனால் பணம் பொருள் ஈட்ட எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும், எந்த முறையில் வணங்க வேண்டும் என்பதில் தீராத குழப்பம் இருக்கிறது. அந்த குழப்பங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகவே உங்களின் Samrat Aanmeeham சேனலில் இந்த பதிவு இருக்க போகிறது. அதிகமான செல்வம் இருப்பவர்களை லட்சுமி கடாட்சத்துடன் இருக்கிறார்கள் என வழக்கு மொழியில் சொல்வார்கள். இந்து மத சம்பிரதாயத்தின்படி செல்வத்துக்கான கடவுளாக Lakshmi Devi இருக்கிறார். திருமகள் திருமாலின் மார்பில் உறைகிறாள். ஆதலின் திருவுரை மார்பன் ஸ்ரீனிவாசன் என்று திருமாலுக்கு பெயர். திருமகளின் அருளை பெற திருமாலையும் வழிபட வேண்டும். திருமாலை விடுத்து திருமகளை மட்டும் வணங்கக்கூடாது. திருமகளை புருஷாகாரம் என்பர். அடியாருக்கு அருள் புரியும்படி திருமாலை தூண்டுபவள் திருமகளே. தற்போது அந்த Lakshmi Devi உரை கொண்டிருக்கும் இடங்கள் என்ன, அவற்றை எவ்வாறு பூஜிக்க வேண்டும் என்ற உண்மைகளை தற்போது பார்க்கலாம். பசு தேவராலும் மூவராலும் முத்தேவியராலும் தொழப்பெறும் கோமாதா. காரணம், பசுவின் உடலில் ஒவ்வொரு பாகத்திலும் ஒரு தெய்வம் இருப்பதுதான். பசுவின் பின்புறத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். காலையில் எழுந்ததும் காணத்தக்கவற்றுள் பசுவின் பின்பக்கமும் ஒன்று. அருகம்புல்லை பசுவிற்கு கொடுப்பது முப்பத்தி இரண்டு வகை அறங்களுள் ஒன்றாகும். யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயிரை என்றார் திருமூலர். யானை என்றால் உடனே நினைவுக்கு வருவது விநாயகர்தான். ஆனால் யானையின் மத்தகம் என்பது லட்சுமி தேவியை குறிக்கும். யானையின் மத்தகம் பிரணவம் போன்றது, ஓங்காரம் போன்றது. அங்கே திருமகள் வீற்றிருக்கிறாள். பூக்களிலேயே அதிகமான மகத்துவம் பெற்றது தாமரை. இந்தியாவின் தேசிய மலரும் தாமரைதான். பூவெனப்படுவது பொறிவாள் பூவே என்றும் பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை என்றும் கூறுவர். தாமரை செல்வத்தை கொடுக்கும். பொன்னின் அளவை பத்மநிதி, சங்கநிதி என்பர். பத்மம் என்றால் தாமரை. எல்லா தெய்வங்களுமே பத்மத்தில்தான் அமர்ந்துள்ளனர். பத்மாசனத்தில் அமர்வதே சிறப்பு. திருமகளுக்கு உரிய இடம் தாமரை. ஆதலின் அவளை மலர்மகள் என்றும் கூறுவர். பூஜைகளுக்கு உகந்தது விளக்கு. அதுவும் நம் இல்லங்களில் வைக்கப்படும் காமாட்சி விளக்கு என்பது திருமகளின் இன்னொரு வடிவமாக இருக்கிறது. எல்லா தெய்வங்களையும் விளக்கொளியில்தான் வழிபடுகிறோம். அதில்தான் வள்ளலார் அருட்பெரும் ஜோதியாய் ஆண்டவரை கண்டார். எல்லா தெய்வங்களும் விளக்கில் இருப்பினும் விளக்கை மகாலட்சுமியாக கருதுவது நம் இந்து மரபுகளின் ஒன்றாக இருக்கிறது. எப்படி இருளின் திரை நீக்கி வெளிச்ச கீற்றுகளை விளக்கு பாய்ச்சுகிறதோ அதுபோலவே ஏழ்மை என்ற தரித்திரத்தை அகற்றி செல்வ செழிப்பை கொடுப்பாள் திருமகள் என்பது நம்பிக்கை. அடுத்தது சந்தனம். மங்கள பொருளான சந்தனத்தில் மகாலட்சுமி உரைகிறாள். தெய்வங்களுக்கு உரிய சோடச உபசரணையில் சந்தனம் அணிவிப்பதும் ஒன்று. சுபகாரியங்களில் சந்தனம் அவசியம்.
நம் இஷ்ட தெய்வங்களை சந்தன காப்பில் இருக்கும்போது சென்று வழிபடுவது என்பது கூடுதல் சிறப்புகளை தரும். சந்தான லட்சுமி என்ற பெயர் இன்றும் பல இந்துக்கள் தங்களது குழந்தைகளுக்கு வைக்கிறார்கள். ஒரு இடத்தின் புனிதத்தையும் காற்றில் நறுமணத்தை மாற்றும் வல்லமை கொண்ட சந்தனம் லட்சுமியின் இன்னொரு வடிவம். அடுத்தது தாம்பூலம். தாம்பூலம் மங்களகரமானது, சுபகாரியங்களுக்கும் பூஜைக்கும் தேவையானது. தாம்பூலத்தை மாற்றிக்கொண்டால் சம்மதம் தெரிவித்ததாயிற்றே என்றே பொருள். அடுத்து முக்கியமான ஒன்று கோமயம். பசுவிடமிருந்து வெளிப்படும் கோஜலம், கோமயம், பால், தயிர், நெய் ஆகிய ஐந்தும் இறைவனுக்கு உகந்தவை. இதனை பஞ்சகவ்யம் என்பர். ஐந்தாடுவான் அரண் என்பார் அப்பர். வாயிலில் சாணம் தெளித்தால், வீட்டை சாணத்தால் மெழுகினால் கிருமிகள் வராது. லக்ஷ்மி கண்டிப்பாக வருவாள். பஞ்சகவ்யம் பருகினால் நோய் வராது. பஞ்சகவ்யம் பரம ஔஷதம் என்பர். அடுத்ததாக கன்னிப்பெண்கள் அனைவரும் மகாலட்சுமியின் வடிவம்தான். தூய கன்னியர் தெய்வ நலம் பொலிப்பவர். அவர்களிடத்து லக்ஷ்மி கடாட்சம் உண்டு. பெண்ணை பார்த்தால் மகாலட்சுமி மாதிரி இருக்கிறாள் என்று சொல்வது உலக வழக்கு. இதன் காரணமாகவே கன்னி பூஜை நடத்துவதும் நம் மரபுகளின் ஒன்றாக இருக்கிறது. கன்னிகளுக்கு தானம் வழங்கினாலும் அது பல சிறப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்தது உள்ளங்கை. உள்ளங்கையில் லக்ஷ்மி உள்ளாள். காலையில் எழுந்ததும் உள்ளங்கையை பார்க்க வேண்டும். கையை நம்பித்தான் வாழ்க்கையே இருக்கிறது. கையால் உழைத்தால்தான் தனலட்சுமியை காண முடியும். கை என்றாலே சக்தி என்றுதான் பொருள். அவர் பெரிய கை என்றால் அவர் செல்வமுடையவர் என்று பொருள். அடுத்ததாக வில்வ மரம். வில்வ மரத்தடியில் ரைவத மன்வந்திரத்தில் மகாலட்சுமி தோன்றினாள். வில்வதளம் சிவபெருமானுக்கு உகந்த பத்திரம். அதைவிட சிறந்த பத்திரம் ஒன்றும் இல்லை. வைணவ தலமான ஸ்ரீரங்கத்தில் தல விருட்சம் வில்வம். திருநகரிக்கு வில்வாரண்யம் என்று பெயர். திருவகீந்திரபுரத்தில் மகாலட்சுமிக்கு வில்வத்தால் தான் அர்ச்சனை. வில்வ மரத்தடியில் செல்வம் தரும் நாயகி வசிக்கிறாள். அதே போல நெல்லி மரம். நெல்லி ஆயுளை வளர்க்கும், ஆரோக்கியம் தரும். அதனடியில் மகாலட்சுமி உரைகிறாள். நெல்லி திருமாலின் அருள் பெற்றது. ஹரிபலம் என்று இதற்கு ஒரு பெயர். நெல்லிக்கனி இருக்கும் வீட்டில் லக்ஷ்மி இருப்பாள். துவாதசி என்று நெல்லிக்காய் சேர்த்தால்தான் ஏகாதசி பலனே உண்டு. மகாலட்சுமி எந்தெந்த இடத்தில் வாசம் செய்கிறாள் என்பதை தற்போது பார்க்கலாம். தூய்மையான இடம், உப்பு குவியல் இருக்குமிடம், சர்க்கரை குவியல் இருக்குமிடம், சாலக்கிராம பூஜை செய்யும் இடத்திலும், துளசி மாடத்திலும், thulasi pooja செய்யும் இடத்தில் லக்ஷ்மி ஹோமம் செய்தாலும், சுதர்சன ஹோமம் செய்தாலும், ekadasi விரதம் இருந்தாலும், thiruvonam vratam இருந்தாலும், சத்யநாராயண பூஜை செய்யும் இடத்திலும், பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவ எல்லா தெய்வங்களின் பக்தர்களின் மனதிலும் முக்கியமாக தர்ம சிந்தனை உடையாரின் உள்ளம், வெண்ணிற மாடப்புறாக்கள் வாழும் இடம், ஆந்தைகள் இருக்கும் இடத்தில், கலகமில்லாத மகளிர் வாழும் இடம், தானிய குவியல் இருக்கும் இடத்தில், பகிர்ந்துண்டு வாழும் மனிதர்களின் மனதில், அமைதியான வீடுகள் இருக்கும் இடங்களில், நாவடக்கம் உள்ளவர்களிடத்தில், தாய் தந்தை மற்றும் பெரியோர்களை மதிப்பவர்களிடத்தில், மிதமாக உண்பவர்களிடத்தில், பெண்களை தெய்வமாக மதிப்பவர்களிடத்தில், தூய்மையான ஆடை அணிகிறவர் ஆகிய இடங்களிலும் மனிதர்களிடத்தும் மகாலட்சுமி எப்போதும் இருக்கிறாள்.